வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மதுராந்தகத்தில் நடைபெற்ற வணிகர்கள் கோரிக்கை பிரகடன மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு விஷயம் பாஜக திமுகவுக்கு இடையே பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி முதல்வர் என்ன பேசியிருக்காரு? வணிகர்கள் தனி தமிழ் பெயரை சூட்டுங்கள், உங்களுடைய கடைக்கு உங்க கடைக்கு நல்ல தமிழ் பெயரை சூட்டுங்க, ஆங்கில பெயர்களை மாற்றிவிட்டு தமிழில் பெயர் வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுத்தாங்கன்னா, அப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்னு எதுக்காக பேர் வச்சிருக்கீங்க, சன்ஷைன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேர் வைக்கப்பட்டிருக்கு, கிளவுட் நைன் மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பெயர் வச்சிருக்கீங்க? அப்போ மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யறதுக்கு முன்பாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க வந்து இது மாதிரியான அட்வைஸ் வந்து கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இது திமுக பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பகல்காம்ல கொடூர தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சுல, அதுக்கு பதிலடி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்ப வேணாலும் பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நிலவிக்கு இருக்கு. இங்க இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்திய ராணுவத்தை டீக்ரேட் பண்ற மாதிரியும் பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியும் சில சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இந்த கம்ப்ளைண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அவசர ஆலோசனை வந்து நடத்திருக்காங்க. Standing committee on information technology branch இருக்காங்களே, அவங்க அவசர ஆலோசனை நடத்தி இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராகவோ இந்திய ராணுவத்தை டீக்ரேட் பண்ற மாதிரியோ யாராவது பதிவுகள் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் நிரந்தரமாக முடக்கப்படும், பேன் செய்யப்படும் அப்படின்னு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. சோசியல் மீடியா அக்கௌண்ட் பேன் செய்யறது மட்டும் இல்லாமல் சட்டப்படி உங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படும், சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது டாபிக் இது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தந்தி டிவியில் ஒரு டிபேட் ஷோ நடந்திருக்கு. இந்த டிபேட் ஷோல ராதாகிருஷ்ணன் ஆர்கே இருக்காரு பார்த்தீங்களா, இவர் எஃப் பதினாறு அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய விமானத்தை நம்ம இந்தியா வந்து சுடலை, இந்தியா வந்து வீழ்த்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் பாகிஸ்தானுடைய எஃப் பதினாறை இந்தியா வீழ்த்தியது அப்படிங்கிற உண்மையை சொல்றாரு. ஆனா ஆர்கே என்ன சொல்றாருன்னா, இல்லையே வீழ்த்தலையே, ஏன் பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு டிவி நிகழ்ச்சியில வந்து இவர் பொய் சொல்லியிருக்காரு. இப்போ உண்மை என்ன, அந்த நிகழ்ச்சியிலேயே பாஜக பேச்சாளர் எஸ் ஜி சூர்யா என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, பாகிஸ்தானுடைய எஃப் பதினாறை நம்ம இந்திய வீரர், அதுவும் தமிழகத்தை சேர்ந்த அபிநந்தன் இருக்காருல்ல, அவர் சுட்டு வீழ்த்தினதுனாலதான் அவருக்கு வீர் சக்கரா அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டுச்சு. நம்மளுடைய ரெக்கார்ட்ல இருக்கு, நம்ம இந்திய வீரர் அபிநந்தன் பாகிஸ்தானுடைய எஃப் பதினாறை வீழ்த்தினார் அப்படிங்கிறது நம்மளுடைய ரெக்கார்ட்ல இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு உண்மையை மறைக்கிறார் ஆர்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியிலேயே பாஜக பேச்சாளருக்கும் அந்த ஆர்கேக்கும் பெரிய டிபேட் நடந்திருக்கு. பாஜகவினர் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, இந்த செந்தில் வேலு, ஆர்கே இது மாதிரியான நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் இந்தி கூட்டணிக்கு ஆதரவானவர்கள், இவங்களை பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது டெஃபினட்டா தப்பு. ஒன்று திமுகவுடைய ஆதரவாளர் செந்தில் வேலை திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு தான் போடணும். ஆனால் அதை விட்டுட்டு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க. உங்களுடைய பிளான் என்ன அப்படிங்கிறது தெரியுது. பத்திரிகையாளர் சொன்னா பொதுமக்கள் ஓ பத்திரிகையாளரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்ப்போம். ஆனா எங்களுக்கு தானே தெரியும் அவர் பத்திரிகையாளரா இல்ல திமுகவுடைய அண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ thanthi tv நேர்காணல் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடிக்கு வந்த முக்கிய போன் கால் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ரஷ்யாவுடைய அதிபர் புதின் இருக்கார்ல, இந்த பரபரப்பான காலகட்டத்தில் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஃபோன் பண்ணி இந்தியாவுக்கு முழு ஆதரவை வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவுடைய எந்த ஆக்ஷனாக இருந்தாலும் ரஷ்யா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், இந்தியாவுக்கு தான் எப்போதும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு புத்தின் அவர்கள் ஃபோன் பண்ணி பேசியிருக்காராம். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வர மே ஒன்பதாம் தேதி ரஷ்யாவில் நடக்கக்கூடிய விக்டரி டே பரேட் இருக்குல்ல, அதில் கலந்துக்கிறதா இருந்துச்சு. ஆனால் பாகிஸ்தான் உடனான இந்த இஷ்யூ காரணமாக பிரைம் மினிஸ்டர் அவருடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்காரா. இது குறித்தும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் புத்தின் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. என்ன நெருக்கடியான காலகட்டம், எதனால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுக்கு புத்தின் அதெல்லாம் எனக்கு புரியுது, பயங்கரவாதத்துக்கு எதிராக நீங்க ஒரு பெரிய ஒரு போர் தொடுக்க முடிவெடுத்திருக்கீங்க, அதுல எங்களுடைய ஆதரவு எப்போதும் உங்களுக்கு இருக்கும், எந்த உதவியா இருந்தாலும் சரி எங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தின் அவர்கள் பேசியிருக்காராம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.